வணக்கம், நமஸ்தே, welcome to my channel. என் பேர் உமா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹிந்தியில் வார நாட்கள் மற்றும் நிறங்களின் பெயர்கள். வாரம்ங்கிறத சப்தா ஹிந்தியில், நிறம் ரங். முதல்ல வாரம் பார்க்கலாம். சப்தா இல்லாட்டி ஹஃப்தான்னு கூட சொல்லலாம். வார நாட்கள் ஞாயிறு ரவிவார், திங்கள் சோம்வார், செவ்வாய் மங்கள்வார், புதன் புத்வார், வியாழன் குருவார், வெள்ளி சுக்ரவார், சனிக்கிழமைய சனிவார். மறுபடியும் பார்க்கலாம். ரவிவார், சோம்வார், மங்கள்வார், புத்வார், குருவார், சுக்ரவார், சனிவார். ஞாயிறை ரவிவார், இத்வார் ரெண்டுமே சொல்லுவாங்க. வியாழனை குருவார்னு சொல்லலாம், ப்ரஹஸ்பதிவார்னு சொல்லலாம். இப்போ இது சென்டென்சஸில் பார்க்கும்போது வீக் டேஸ் கூட கோ சேர்த்தணும் ஹிந்தியில். ஞாயிறு ரவிவார். நான் ஞாயிறன்று வீட்டை சுத்தம் செய்தேன். मैंने रविवार को घर साफ किया. मैंने रविवार को घर साफ किया. திங்கள் சோம்வார். திங்களன்று நான் பள்ளிக்கு சென்றேன். सोमवार को मैं पाठशाला गया. सोमवार को मैं पाठशाला गया. செவ்வாய் மங்கள்வார். செவ்வாய் அன்று மழை பெய்தது. मंगलवार को बारिश हुई. मंगलवार को बारिश हुई. புதன் புத்வார். நான் புதனன்று சந்தைக்கு சென்றேன். मैं बुधवार को बाजार गया. मैं बुधवार को बाजार गया. வியாழன் குருவார். வியாழனன்று உறவினர்கள் வந்தனர். गुरुवार को मेहमान आए. गुरुवार को मेहमान आए. வெள்ளி சுக்ரவார். நான் வெள்ளி அன்று கோவிலுக்கு செல்வேன். मैं शुक्रवार को मंदिर जाता இல்லை जाती हूँ. मैं शुक्रवार को मंदिर जाता जाती हूँ. சனி शनिवार. நான் சனி அன்று கிரிக்கெட் விளையாடுவேன். मैं शनिवार को क्रिकेट खेलता हूँ. मैं शनिवार को क्रिकेट खेलता हूँ. இப்போ நிறங்களை ரங் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. அதில் நம்ம ஒரு சில கலர்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
சிவப்பு லால், பச்சை ஹரா, மஞ்சள் பீலா, நீலம் நீலா, கருப்பு காலா, வெள்ளை சஃபேத், இளஞ்சிவப்பு அதாவது பிங்க் அது குலாபி, ஊதா பர்பிள் பேங்கனி, சாம்பல் நிறம் அதாவது கிரே கலரை ஸ்லேட்டி, பழுப்பு ப்ரௌன் கலர் பூரா, அடர் நீலம் டார்க் ப்ளூவை கெஹரா நீலா, வெளிர் நீலம் ஆஸ்மானி ஸ்கை ப்ளூ, ஆரஞ்சு நாரங்கி, வெள்ளி சாந்தி, தங்க நிறத்தை சுனஹரா சுனஹரா. இப்போ இந்த வாக்கியங்களில் எவ்வாறு பயன்படுத்துவது, இந்த நிறங்களெல்லாம் வாக்கியமே கேசே பிரயோக் கரேன். சிம்பிள் ரூல் என்னன்னா ஆல முடியறது. இப்போ ஹரா, நீலா, காலா, பீலா இது எல்லாமே சென்டென்சஸில் வரும்போது ஒரு பொருளோட சேர்த்து சொல்லும்போது ஏல மாறிடும். ஹராங்கிறது ஹரே அப்படிங்கிறதா மாறிடும். எனக்கு பச்சை நிற புடவை காட்டுங்க. முஜே ஹரே ரங் கி சாடி திகாயியே, முஜே ஹரே ரங் கி சாடி திகாயியே. இதில் பார்த்தீங்கன்னா ஹராங்கிறது ஹரே அப்படின்னு மாறுபட்டிருக்கிறது. அதே மாதிரி மற்ற ஆள முடியறதும் ஏயா மாறும். இப்போ பீலா அப்படின்னா பீலே ரங்கி, நீலா நீலே ரங்கா, காலா காலே ரங்கா, பூரா பூரே ரங்கா, சுனஹரா சுனஹரே ரங்கா. இந்த மாதிரி ஆள முடியறது எல்லாமே ஏவா மாறும். அதே சமயம் ஆ இ இல்லாமல் இருக்கிறது லால், இல்லாட்டி ஈ இருக்கிற சாந்தி பேங்கனி அப்படின்னு ஈல முடியறது எல்லாம் அப்படியே இருக்கும், எந்த வித மாற்றமும் இருக்காது. ஒரு சில சென்டென்ஸ் யூசேஜ் பார்த்தீங்கன்னா பீலே ரங் கா குர்தா, நீலே ரங் கா துப்பட்டா, காலே ரங் கா கௌவா, பூரே ரங் கி பில்லி, சுனஹரே ரங் கி கடி. ஹிந்தியில் கலர்ஸ் எப்படி சென்டென்சஸில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சென்டென்சஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. டெய்லி ஒரு five to ten sentences practice பண்ணிங்கன்னா உச்சரிப்போட ஹிந்தி ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்டோ இல்லை கொஷின்ஸ் இல்லை சேனல் ரிலேட்டட் ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த சம்மந்தமான வீடியோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன் உங்களுக்கு கொண்டு வர்றதுக்கு. அதே சமயம் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கான் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.
வணக்கம். Thanks for வாட்சிங்.